Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். Jeremiah chapter 17 verse 7. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. கர்த்தருடைய பெரிதான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை யார் யார் மேலே வச்சுட்டோம்ல, சர்டிஃபிகேட் மேலே வச்சோம், தெரிஞ்சவங்க மேலே வச்சோம், எம்எல்ஏ எம்பிங்க மேலே வச்சோம், சீஃப் மினிஸ்டர் மேலே வச்சோம், சொந்தக்காரர்கள் மேலே வச்சோம், தெரிஞ்சவங்க மேலே வச்சோம், யார் யார் மேலேயே வச்சோம். ஆனால் கர்த்தர் மேலே ஒரு விசை வச்சு பாருங்களேன். அந்த இடத்துல 38 வருஷமாக ஒருத்தர் இருக்கிறார். என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கோ நடன்னு சொன்னார். பாருங்களேன், அவருக்கு தேவை விடுதலை தான். அந்த மனுஷன் அற்புதமான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல கிடந்தாரு அப்படின்னு நான் ஏசப்பாவே பார்க்க போகிறேன். வேற அந்த இடத்துல வேற யாருக்காவது அற்புதம் நடந்துச்சான்னு பார்த்தா தெரியல, அப்படி ஒன்றும் நம்ம பார்க்க முடியல. ஆனால் இந்த ஒரு மனுஷன் பெரிய வெற்றியை பிறந்திருக்கார். நான் போவதுக்குள்ளாக வேறொரு போகிறான்னு வசனம் சொல்லுது. அப்போது அந்த இடத்துல இந்த ஒரு மனுஷன் எழுந்து நடந்து போயிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயேசு நாமத்தில் சொல்கிறேன், கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சு அது வரைக்கும் அந்த போர்வையை போத்திக்கிட்டு தான் இருந்தார் தவிர எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவருக்கு எப்படி பலன் வந்துச்சு? காது கேட்கிறவன், ஆவியானவர் சபைக்கு சொல்கிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருப்பாங்கங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் நானும் நல்லா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தனாலும் தானே. அதுவும் கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவானா. எனக்கு அன்பான ஆசீர்வாதம் வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்போது என்ன வசனம் சொல்லிக்குது? எனக்கு அன்பான ஆசீர்வாதம் வேணும்னா கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனை கூட்டார். அதாங்க அன்பான ஆசீர்வாதம். நான் யாருக்கா ஜெபம் பண்ணும்போது அப்படி தான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே அன்பான ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரி, இந்த வார்த்தை கேட்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருங்க. கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தர் அழகாக சொல்லிக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பலனோடு சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. எனக்கு யார் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்கள் ஜீவனோடு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. இன்னைக்கு பலத்தோடு சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய கிருபை வச்சிருக்கிறார். நமக்காகவே பிதாவிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். எதற்காக? நாம் இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதற்காகவா? இல்லைங்க. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு ரகசியம் சொல்கிறேன்.
உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற அந்த கஷ்டமும் வெறுப்பும் பொறாமையும் கடனும் வேதனையும் துன்பமும் தொல்லையும் பாடுகளும் உபத்திரவங்களும் ஒரு நாள் அதுவே சொல்ல போகிறது, இவங்களோடு நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு தான் உபத்திரவம், நமக்கு தான் கஷ்டம், நமக்கு தான் வேதனை, நமக்கு தான் துன்பம், நமக்கு தான் தொல்லை, நம்ம இவங்களோடு இருக்கக்கூடாது, போயிடுவோன்னு சொல்லி அதுங்கெல்லாம் ஒரே நாளில் ஏற கட்டிட்டு போகிற நேரம் வந்துருச்சுங்க. ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவானா. நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இந்த வார்த்தை நீங்கள் எங்கெங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். இயேசு அப்பா அன்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவருடைய பாசத்தை அவருடைய நேசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லைன்னு இத்தனை நாள் புலம்பிட்டு இருக்க வேண்டாம். யார்கிட்டையாவது பார்த்தா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறதை நிப்பாட்டுங்க. எனக்கு ஆண்டவர் இருக்கிறார், எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை சொல்லாதீங்க. அந்த வார்த்தை தூக்கி போடுங்க. உங்கள் அகராதியிலேருந்து டிக்ஷனரிலேருந்து தூக்கி அழிச்சு போடுங்க. கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, எனக்கு யாரு மேலே நீங்கள் ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏசப்பா இருக்கிறார், அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பு அள்ளி தந்தனால் சந்தோஷம் தான் சொல்லி சந்தோஷமாக அவரை பற்றி கொள்ளுங்க. அவருடைய அன்பு பாசம் நேசம் உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொண்டு வந்து சேர்க்கும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமாம், இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷந்தான். ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷந்தான். குதூகலம் கொண்டாட்டமே என் வாழ்க்கையில் இல்ல திண்டாட்டமே. குதூகலம் கொண்டாட்டமே என் வாழ்க்கையில் இல்ல திண்டாட்டமே, என் வாழ்க்கையில் இல்ல திண்டாட்டமே. ஓ ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷந்தான். ஆமாம், ஏசப்பா அன்பை கொடுத்துருக்கிறாரு, பண்பை கொடுத்துருக்கிறாரு, பாசத்தை கொடுத்துருக்கிறாரு, பணத்தை கொடுத்துருக்கிறாரு, சமாதானம் சந்தோஷம் நிம்மதி அமைதி கொடுத்துருக்கிறாரு. அவர் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும், நீங்கள் நம்பிக்கை வைக்கிற வரைக்கும் நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க. ஏசப்பா இந்த வார்த்தை மூலமாக கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.